திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இப்போ விருச்சக ராசிக்கு உண்டான பிப்ரவரி மாத பழங்களை பற்றி பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி உங்களை ஆளக்கூடியது உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே செவ்வாய் தான் சொல்லுவார் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார் எப்பவுமே செவ்வாய் வக்ரமாயிருந்ததுன்னா முதல்ல ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் அவசரப்பட்டு செய்யறது கொஞ்சம் முந்தி முந்தி செய்யறது யோசிக்காம செய்யறது ஏன்னா அந்த அந்த வீட்டில் சந்திரன் நீசமாகறதுனால மனம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு குழப்பத்தை இயற்கையாகவே இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டு கொண்டு தான் இருப்பார் அப்படிங்கிறது உண்மை இப்போ உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆகிறதுனால இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்களோ நோய் சார்ந்த விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகரிக்கிறது வேலை சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு மன கஷ்டங்கள் இதெல்லாமே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா அங்கேயே தான் இருப்பார் ஆனால் எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது விபரீத ராஜ்யவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தசா புத்தி மட்டும் நல்ல ரெண்டாம் அதிபதியோ தனஸ்தானாதிபதியோ லாபஸ்தானாதிபதியோ ஏழாம் அதிபதியோ இந்தபோல ஏதாவது ஒரு நல்ல ஸ்தானாதிபதிகள் திசையோ புத்தியோ நடத்தினால் இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு விபரீத ராஜயோகமாக திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது லாட்ரி சம்மந்தப்பட்டது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பணம் சார்ந்த விஷயம் உங்களை சார்ந்த விஷயங்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க ஏன்னா உங்களை ஆளக்கூடிய செவ்வாய் பக்ரத்தில் இருக்கிறார் அதனால நம்ம புரிஞ்சுக்கணும் அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு குரு இந்த குரு உங்களுக்கு தனகாரகன் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு குழந்தைகள் குடும்ப ஒற்றுமை குலதெய்வம் எல்லாமே இந்த குரு தான் கொடுப்பார் ரெண்டு அஞ்சு குடையவர் அவர் போய் ஏழு நின்று உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்தார் இருந்தாலும் அவரும் வக்ரத்துல தான் இருந்தார் இப்போ பிப்ரவரி நாலாம் தேதியோட அவரும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அப்போது நீங்கள் ஏகதசம் பிப்ரவரி நாலுக்கு மேலே பண வரவை எதிர்பார்க்கலாம் ஓரளவுக்கு பண வரவு குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் குடும்ப ஒற்றுமை குறைந்திருந்தாலும் கூட பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே அந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே சுமூகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ரெண்டாம் அதிபதி ஏழில் போய் இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ வ பணம் வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்கள் சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் போய் உச்சமாகிறார் அதுவும் தை அமாவாசையிலேருந்து உச்சமாகிறார் பொதுவாக உங்க ஜாதகத்துல இந்த கிரக சேர்க்கை இருக்கான்னு பார்த்துக்கோங்க சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்கான்னு பார்த்துக்கோங்க ஏழாம் அதிபதி ஐந்தில் போய் உச்சமானால் குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கிடைக்கும் அதுவும் ராகுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் குழந்தை ஆப்ரேஷன் பண்ணுறது அல்லது குழந்தை ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் மூலமாக பிறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளோ அல்லது குழந்தைக்காக ஏதாவது சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாமே இந்த மாதம் இந்த சுக்கரன் ராகுவோடு இருக்கும் பொழுது ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா சுக்ரன் வீட்டில் குரு குரு வீட்டில் சுக்கரன் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் அஞ்சு ஏழு பரிவர்த்தனை ஆனால் எதிர்பார்த்த திருமண வரன்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் பார்ட்னர் போட்டு தொழில் இருக்கீங்கன்னா அதில் ஒரு நல்ல சம்பளம் நல்ல உறவு முறைகளை ஏற்படுத்தி கொடுப்பது இதே போல் அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டால் கூட முற்பிறவியில் உங்களுக்கு யார் கணவரா மனைவியாக வர்றாங்களோ அவங்க அவங்க கூட இந்த பிரிவில் உங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் அதனுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அப்போ ஏழு அஞ்சு குலதெய்வம் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் குலதெய்வத்தை நம்பி நீங்கள் என்ன பண்ணிங்கன்னு சக்ஸஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதா உண்மை இப்போ இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால குழந்தைங்களுக்காக வெளியூர் போகிறீங்க அல்லது வெளி மாநிலத்துக்காக குழந்தை படிக்க வைக்கிறது அல்லது குழந்தைகளுக்காக ஏதாவது வெளிநாடு உண்டான

ஜாதகத்தில் வெளிநாடு போவீங்க அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருந்ததுன்னா இந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ ஸ்தானம் உங்களுக்கு இயங்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற நீங்கள் ஒரு பிறவியில் உங்கள் தாத்தாவுடைய புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படிங்கிறதும் நம்ம அஞ்சாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லுவோம் அப்போது அதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் சேரும் பொழுது இந்த சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாடோ வெளியூரோ மிக பெரிய பண வரவு நீங்க எதிர்பார்த்த வருமானம் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சுக்ரன் ராகு மகாலட்சுமி யோகம் சுக்கரன் ராகு எப்படியும் பணவரவை ஏற்படுத்தி கொடுத்துரும் நீங்கள் எதிர்பார்த்தத விட பெரிய பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இது ப்ளஸ் இதில் இன்னொரு மைனஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்கரன் ராகு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் இரு கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் ஜாதகத்துல சுக்கரன் ராகு புத்தியில் இருந்தாலோ அல்லது ராகு சுக்கர புத்தியில இருந்தாலோ சுக்கரன் ராகு இணைவு இருந்தாலோ ராகு இருக்கின்ற வீட்டில இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுல சுக்கரன் இருந்தாலோ ராகு சுக்கரன் சாரத்தில் இருந்தாலோ சுக்ரன் ராகு சாரத்தில் இருந்தாலோ இது எல்லாமே சுக்ரன் ராகு காம்பினேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஏழாம் இடத்துல இருந்தாலும் கூட இந்த காம்பினேஷன் பொருந்தும் அப்போது இது போல உங்கள் ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தேவையில்லாத ஒரு சின்ன கெட்ட பெயர் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடம் ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை ஏன்னா இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஆசைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ அவரோட ராகு சேரும் பொழுது தேவையில்லாத மனம் சார்ந்த உடல் சார்ந்த ஆசையில் தேவையில்லாமல் பிரச்சனைகளையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரும் இந்த கிரக அமைப்பு நான் சொன்னேன் இல்லைங்களா அதெல்லாம் உங்கள் ஜாதத்தில் இருந்தால் கன்ஃபார்மாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த சுக்ரன் ராகு எப்படி மகாலட்சுமி யோகமோ அதே போல் இந்த சுக்ரன் ராகு உச்சகட்டமான பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்போது உங்கள் குடும்பத்தில் பாருங்கள் பெண்கள் எல்லாமே ஒரு நீங்கள் உங்கள் குடும்பம் உங்கள் வம்சம் உங்கள் தலைக்கட்டு இதில் எல்லாமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா பங்காளி உறவுகள் இதெல்லாம் சொல்வீங்க இல்லைங்களா அதில் பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக இந்த ராக அப்படிங்கிறது பெண்கள் சார்ந்த ஒரு விஷயம் நல்லதாகவே நடக்காது ஒன்றா சிறு வயதில் விட கணவன் மனைவி விட்டு வாழ வேண்டியதா தான் இருக்கும் அப்படியே இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும் கணவர் வழி தவறி போவாங்க மனைவி வழி தவறி போவாங்க அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள் சரியில்லாத ஒரு சூழ்நிலைகள் இருப்பாங்க கட்டிக்கிட்டு வந்த பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க கட்டிகிட்டு போன பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க இது வந்து பெண்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணி உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது துரோகம் பண்ணி அதன் மூலமாக அந்த பெண் சாபம் விடுறதோ பெண் சாபம் இது உங்க குடும்பத்துல இந்த சேக்கு இருந்தா நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல இந்த காம்பினேஷன் நான் சொன்னது போல சுக்கரன் ராகு திசைகளோ புத்திகளோ ஏதாவது ஒரு தொடர்புகள் இருந்தால் இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க என்னதான் பண வரவு வெளிநாடு பயணம் வெளியூர் பயணம் குடும்ப ஒற்றுமை குலதெய்வத்தினுடைய தெய்வத்தினுடைய கிரகம் இது எல்லாமே இருந்தாலும் கூட ராசிக்கு அஞ்சுல ராகு இருக்கும் பொழுது அஞ்சாம் இடங்கிறது ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப இயற்கையாகவே அந்த ராகு பொழுது சில சில ஒழுக்கத்துல கை தான் இருப்பார் அப்படிங்கறத காட்டுது அப்போ அதே இடத்துல சுக்கரன் உச்சமாகும் பொழுது அது ஏழாம் அதிபதி உச்சமாகும் பொழுது இது குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு கூட நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமாக இருந்து இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அது அவங்க ஜாதத்தில் இந்த சேர்க்கை இருந்தால் அப்படிங்கிறத நம்ம நான் சொல்லிக்கிறேன் அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்களுக்கு ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இப்போ இருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்துட்டீங்கன்னா மூணாம் வீட்டில் இருக்கிறார் பதினொன்றாம் தேதிக்கு மேலே நாலாம் வீட்டுக்கு போகிறார் பொதுவாக உங்களுக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் வீட்டில் மறையும் பொழுது தேவையில்லாத அவமானங்கள் கொஞ்சம் குறையும் ஆனால் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா எட்டு மூணு தொடர்பு வந்ததுன்னா சகோதர உறவுகளை கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் கொஞ்சம் காரியங்கள் வந்து கொஞ்சம் லேட்டா செய்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகறதுனால பதினொன்று மூணு தொடர்பு எல்லாமே நீங்க என்னதான் வந்து முயற்சி பண்ணினாலும் பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான லாபத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பதினொன்று மூணு எட்டு தொடர்பு ஏதாவது ஒரு வழியில் ஷேர் மார்க்கெட் யோகம் யூடியூப் சம்மந்தப்பட்டது லாட்ரி சம்மந்தப்பட்டது பிக்காயின் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே எட்டு மூணு பதினொன்று தொடர்பு வரும்பொழுது நிச்சயமாக நடக்கும் அப்போ பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பதினொன்றாம் தேதிக்கு மேலேயும் பார்த்துட்டிங்கன்னா நாலாம் வீட்டுக்கு போகும்பொழுது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தாலும் லாபத்துக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறத உண்டு சில சில கொஞ்சமான விரை செலவுகள் உண்டு அப்படிங்கிறத காட்டதே தவிர மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு காசு பணம் சொத்து சேர்க்கை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி இந்த பத்தாம் அதிபதியான சூரியன் இப்போ இருக்கக்கூடிய வீடு மூணில் இருக்கார் பத்துக்குடியவர் மூணுல இருந்துன்னா தொழிலில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும் பெரிய முயற்சிகள் செய்ய முடியாது இப்போ பெரிய பணம் வரும் அப்படிங்கிறது இருந்திருக்காது நார்மல் நார்மலாக என்ன லாபங்களோ அது மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கும் பெரிய லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்காது இப்போ இந்த சூரியன் பதினொன் பதினொன்றாம் தேதி பதி பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டுக்கு போகிறார் அப்போ நாலாம் வீட்டுக்கு சூரியன் போகும்பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம் ஏன்னா பத்தாம் இடமும் கேந்திரம் நாலாம் இடமும் கேந்திரம் கேந்திராதிபதி கேந்திரத்துக்குள்ளேயே கனெக்ட் ஆகிட்டார்ன்னு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பனிரெண்டாம் தேதிக்கு மேலே தொழில் வளர்ச்சி அருமையாக இருக்கும் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் அதே போல் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை விட பல மடங்கான லாபத்தை இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு வகையில் பார்த்துட்டிங்கன்னா சனியும் சூரியனும் சேருது இந்த சனி சூரியன் சேர்க்கை பனிரெண்டாம் தேதிக்கு மேலே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் இதே உங்கள் ஜாதத்தில் சனியும் சூரியன் சேர்க்கை இருந்ததுன்னா ஜாதகமாக இருந்தால் சமுதாயத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அரசு வேலை கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் யாராவது வேலை வாய்ப்புக்காக கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இது போல இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த சூரியன் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வந்ததுக்கு அப்புறம் பண்ணுங்க உங்களுடைய நேராக சூரியன் உங்களுடைய ராசியே பார்க்குது இந்த சூரியன் உங்களுடைய பத்தாம் வீட்டையே பார்க்கறதுனால தொழில் ரீதியாக கவர்மெண்ட் தொழில் ரீதியாக நீங்கள் என்ன செஞ்சீங்கனாலும் சக்ஸஸ் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு சனியும் சொல்லி உங்க ஜாதகத்துல இருந்துதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காம்பினேஷனோட பலன் என்ன அப்படின்னா ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அப்பாவும் பையன் ஒரு வீட்டில் இருக்கவே விடாது ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேர் பிரிவினைகளை கொடுத்துரும் அல்லது அப்பா இருந்தாருன்னா வீட்டில் பையன் இருக்க மாட்டா அப்படி பையன் இருந்தாருன்னா அப்பா இருக்க மாட்டா அப்படி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு உறவு முறைகளில் ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சங்கடங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் இதே பெண் ஜாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் சனியும் சூரியனும் சேர்க்கை ஏற்பட்டுருச்சுன்னா அப்பாவும் பொண்ணும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க சொத்தையே எல்லா சொத்துமே பொண்ணு பேரில் எழுதி வச்சுருவாங்க பையனுக்கு பூர்வீக சொத்து சொத்தை கொடுக்கறதுல பெரிய பிரச்சனை பண்ணுவார் ஆனால் இது பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துருவார் பெண்கள் அந்த பெண் குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பார் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பார் அதே போல் அந்த பொண்ணும் அப்படிதான் அவங்க அப்பா அம்மேலாம் ரொம்ப பாசமாக இருக்கும் விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க எதாக இருந்தாலும் தன்னுடைய தந்தைக்குண்டான விஷயத்தை செய்தே கொடுத்தீரும் அப்போ இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்பொழுதுமே ஒரு பாஸ்வாலிட்டி அப்படிங்கிறது சனி சூரியன் சேர்க்கையில் ஏ கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை ஆனால் ஆண் ஜாதகத்தில் வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லைனாலும் கூட இந்த சனி சூரியன் சேர்க்கை சமுதாயத்தில் வளர்ச்சி சமுதாயத்தில் பெரிய லெவலில் தன் கையை ஊனி மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு பெயர் புகழ் கிடைக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்கள் ஜாதகத்தில் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதத்தில் அந்த வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த சனி சூரியனு சேரும் பொழுது ஏன்னா மூணு கிரகம் வந்து அரசாங்க கிரகம் ரொம்ப முக்கியம் கவர்மெண்ட் வேலைக்கு ஒன்று சூரியன் சனி செவ்வாய் சூரியனுக்கும் சனிக்கும் திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கிறதும் சனி சூரியன் சேர்க்கை சனி சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது அமைப்பு உண்டு திரிகோணத்தில் இருந்தாலும் அப்போது இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இந்த சனி சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து அரசு கிரகமாக இருக்கிறதுனால வேலை வர வேலையை தவற விட வேண்டாம் சின்ன வேலையாக வந்தாலும் ஏ ஏற்று ஏற்றுக்கோங்க ஏன்னா அடுத்தது அடுத்தது ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் சனி சூரியன் சின்ன வேலையில் போய் சேர்ந்திங்கனாலும் கூட பெரிய பதவியில கொண்டு போய் போயிருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு அதனால ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை அதே போல அரசோடைய கான்ட்ராக்ட் தான் எடுத்து செய்கிறீங்க முதலீடு போட்டு செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த சூரியன் தன்னுடைய சொந்த பத்தாம் வீட்டை பண்றதுனால பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல அது போல இருந்ததை எடுத்து நீங்க பண்ணினீங்கன்னா இந்த இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக நீங்க எதிர்பார்த்ததை விட எப்படி நீங்க நினைச்சீங்களோ அதை விட பெரிய வாய்ப்புகளும் பெரிய பண வரவும் பெரிய போஸ்டிங்கும் உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பாரு விருட்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேலேயே பணம் சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேல கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நீங்க மூவ் பண்ணலாம் அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல நீங்க செய்யக்கூடிய அனைத்தும் சக்ஸஸ் உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த விருட்சிக ராசிக்கு மிக அற்புதமாக இருக்கு ஏன்னா குரு வீட்டில் சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டில் குருவும் இருக்கிறது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை அது நல்ல இடத்துல இருக்கிறது எல்லாத்துக்குமே இந்த செயற்கை உண்டு உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு குறிப்பாக நல்ல இடத்துல இருக்கிறதுனால விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இருப்பினும் சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்கான்னு பார்த்துக்கோங்க அதில் மட்டும் கொஞ்சம் ஏதாவது தேவையில்லாத குடும்ப ரீதியாக ஏதாவது பிரச்சனைகளையோ ஒரு எதிர்ப்பாளர்களுடைய ஒரு சில சில அவமானங்களையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மற்றபடி பண வரவுக்கும் வளர்ச்சிக்கும் தடையில்லாத மாதமாக இது பிப்ரவரி மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே கிடையாது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளை சரணம்